பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் பயிற்சி 6.4 ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். 66 மீட்டர் உயரமான அடுக்குமாடி குடியிருப்பின் உச்சியிலிருந்து ஒரு விளக்கு கம்பத்தின் உச்சி மற்றும் அடியின் ஏற்ற கோணம் மற்றும் இறக்க கோணம் முறையே 60 டிகிரி, 30 டிகிரி எனில் பின்வருவனவற்றை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் விளக்கு கம்பத்தின் உயரம், இரண்டாவது சப்டிவிஷனில் விளக்கு கம்ப உயரத்திற்கும் அடுக்குமாடியின் உயரத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசம், விளக்கு கம்பத்திற்கும் அடுக்குமாடிக்கும் இடையே உள்ள தொலைவு √3 = 1.732ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு பிராக்கெட்டில். முதல்ல ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு வரைகிறோம். இந்த அடுக்குமாடி குடியிருப்பின் உயரமானது 66 மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு எதிரே ஒரு விளக்கு கம்பம். விளக்கு கம்பத்தின் உயரம் என்னன்னு கணக்கிட போகிறோம். அடிப்பகுதியை இரண்டுலையும் இணைச்சிக்கலாம். அதே போல் அதற்கு இணையாக ஒரு நேர்கோடு வரைகிறோம். அடுக்குமாடி குடியிருப்பின் உச்சி பகுதியில் இருந்து விளக்கு கம்பத்தின் உச்சியை 60 டிகிரி ஏற்ற கோணத்தில் பார்க்கறதா கொடுக்கப்பட்டிருக்கு. கோணம் 60 டிகிரின்னு கொடுத்துட்றோம். அதே உச்சி பகுதியில் இருந்து விளக்கு கம்பத்தின் அடிப்பகுதியை 30 டிகிரி இறக்க கோணத்தில் பார்ப்பதாக கொடுக்கப்பட்டிருக்கு. கோணம் 30 டிகிரி கொடுத்துட்றோம். ஒன்று விட்ட கோணங்கிறதுனால இதுவும் 30 டிகிரியாக தான் இருக்கும். ஒரு நேம் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஏ, பி, சி, டி மற்றும் இ. இதில் ஏபி அடுக்குமாடி குடியிருப்பின் உயரம் 66 மீட்டர். அப்போ சிடி என்ன தான் இருக்கும்? இணையாக இருக்கிறதுனால 66 மீட்டர். டிஇ தெரியாது. டிஇ என்பது என்னவா இருக்கும்? எக்ஸு. கணக்கிட வேண்டியது விளக்கு கம்பத்தின் உயரம் அப்படின்னா சிஇ என்னன்னு கணக்கிடணும். சிஇ என்பது சிடியையும் டிஇயும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா மொத்த மதிப்பு எக்ஸ் ப்ளஸ் 66 இருக்கும் சிஇயின் உயரமானது. அதே போல் அடிப்பகுதி பிசி தெரியாது, அதை ஒய்ன்னு எடுக்கலாம். ஏடியும் என்னவாக தான் இருக்குன்னா ஒய்யாக தான் இருக்கும். வரைபடத்திலிருந்து எழுதியிருக்கக்கூடிய மதிப்புகள் ஒன்று ஒன்றையும் எழுதிக்கலாம். படத்திலிருந்து ஏபி என்பது அடுக்குமாடி குடியிருப்பு. ஏபியின் உயரமானது 66 மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது கேள்வியிலேயே. அதே போல் டிஇ என்பது என்னன்னு தெரியாது. டிஇயை நம்ம என்னன்னு எடுத்துக்கிறோம்? எக்ஸ் என்க. டிஇ என்பது எக்ஸு. சிஇ என்பது விளக்கு கம்பம், விளக்கு கம்பத்தின் உயரம், விளக்கு கம்பம். சிஇ என்பது என்னது? வரைபடத்திலிருந்து எப்படி எழுதிக்கலாம்? எக்ஸு ப்ளஸ் 66 மீட்டராக இருக்கும் சிஇயின் மதிப்பு. பிசி மற்றும் ஏடி என்னன்னு தெரியாது. அடிப்பகுதி பிசி மற்றும் ஏடி ரெண்டையும் என்னன்னு எடுத்துக்கலாம்? ஒய்ன்னு எடுக்கிறோம். ஈக்குவல் டு ஒய் என்க. செங்கோண முக்கோணம், இரண்டு செங்கோண முக்கோணங்கள் எடுக்கலாம். செங்கோண முக்கோணம் வரைபடத்திலிருந்து செங்கோண முக்கோணம் ஏஇடியில் ஏற்ற கோணம் 60 டிகிரி இருக்குது. டேன் 60 டிகிரி ஈக்குவல் டு மதிப்பானது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம் டிஇ பை ஏடி. டேன் 60 டிகிரி √3. டிஇ என்பது எக்ஸ், ஏடி என்பது ஒய். அப்போ ஒய் ஈக்குவல் டு மதிப்பு எக்ஸ் பை √3 மீட்டர். இதே போல் மற்றொரு செங்கோண முக்கோணம் எடுக்கிறோம். செங்கோண முக்கோணம் ஏடிசியில் செங்கோண முக்கோணம் ஏடிசியில் இறக்க கோணம் 30 டிகிரி. Tan 30 degree equal to இறக்க கோணத்திற்கு எதிர்பக்கம் சிடி இருக்குது, அடுத்துள்ள பக்கமானது ஏடி. Tan 30 degree மதிப்பு 1/√3 எழுதிக்கிறோம். சிடி என்பது 66, ஏடி என்பது ஒய்ன்னு எடுத்திருக்கிறோம். அப்போ ஒய் ஈக்குவல் டு இடது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா 66 √3. இடது பக்கமும் வலது பக்கமும் ஒய் மதிப்புகள் நமக்கு சமமாக இருக்குது. ஒய்யை சமப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸ் என்னன்னு கணக்கிட்டுக்கலாம். எக்ஸ் பை √3 equal to 66 √3. X equal to 66 √3. வகுத்தல்ல இருக்கிறது இடது பக்கம் போகிறப்ப பெருக்கல் ஆகிடும். எக்ஸ் ஈக்குவல் டு 66 √3 பெருக்கல் √3, ரூட்டு கேன்சல் ஆகிடும், 3 மட்டும் இருக்குது. பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 6 3 18, மீதி 1, 6 3 18 ப்ளஸ் 1 19, 198 மீட்டர். எக்ஸின் மதிப்பானது 198 மீட்டர். கணக்கிட வேண்டியது விளக்கு கம்பத்தின் உயரம். முதல் சப்டிவிஷனில் விளக்கு கம்பத்தின் உயரம், விளக்கு கம்பத்தின் உயரம் என்னன்னு தேவை. விளக்கு கம்பத்தின் உயரமானது எக்ஸ் ப்ளஸ் ஹெச். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஹெச் ப்ளஸ் 66. எக்ஸோட மதிப்பு 198ன்னு கணக்கிட்டுருக்குறோம். 198 ப்ளஸ் 66 ரெண்டையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது 264 மீட்டர். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன், ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். விளக்கு கம்பத்தின் உயரம் மைனஸ் அடுக்குமாடி குடியிருப்பின் உயரம். இது ரெண்டும் எதற்கு சமம் அப்படின்னா ரெண்டோட உயரத்தையும் கழிச்சுக்கிட்டோம் அப்படின்னா 264 மைனஸ் 66 ஈக்குவல் டு 198 மீட்டர். தேர்ஃபோர் விளக்கு கம்பத்தின் உயரத்திற்கும் விளக்கு கம்ப உயரத்திற்கும் அடுக்குமாடி குடியிருப்பின் உயரத்திற்கும் உள்ள வித்தியாசம் 198 மீட்டர் ஆகும். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது விளக்கு கம்பத்திற்கும் அடுக்குமாடிக்கும் இடையே உள்ள தொலைவு. தொலைவு அப்படிங்கிறப்ப ஒய்ன்னு எடுத்திருக்கிறோம். அப்போ அதாவது பிசி, பிசி என்பது பிசி ஈக்குவல் டு ஒய், Y என்பது எக்ஸ் பை √3ன்னு இருக்குது, கணக்கிட்டு வச்சுருக்கிறோம். இதில் ஒய் ஈக்குவல் டு எக்ஸோட மதிப்பு 198 பை ரூட் 3. இதை சுருக்கலாம். ரூட் 3 பெருக்கல் ரூட் 3ஆல் மேலேயும் கீழேயும் பெருக்கிக்கிட்டோம்னா 198 ரூட் 3 பை ரூட் 3 பெருக்கல் ரூட் 3 மூணுன்னு ஆகிடும். ஒரு மூணு மூணு, ஆறு மூணு 18, மீதி ஒன்று, ஆறு மூணு 18. ஒய் ஈக்குவல் டு 66 ரூட் 3. 66 பெருக்கல் ரூட் 3க்கு மதிப்பு கொடுக்குற 1.732. ரெண்டையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா ஒய்யோட மதிப்பு 114.312. தோராய மதிப்பாக புள்ளிக்கு அடுத்து இரண்டு எண்கள் எழுதுகிறோம்னா 114.31ன்னு கிடைக்குது. தேர்ஃபோர் விளக்கு கம்பத்திற்கும் விளக்கு கம்பம் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புக்கு இடையே உள்ள தொலைவு 114.31 மீட்டர் ஆகும். Thank you.